நாள் பத்து நாள். இப்போ இந்த மாசமெல்லாம் வந்து நாங்கள் தொடர்ந்து வேலை செய்கிற மாதிரி தாங்க. மாசத்துல பத்து நாள் அஞ்சு நாள் அப்படிதான் வேலை. வேலை வந்து ஒழுங்கா ஒழுங்கா மரியாதை கொடுத்து கதைக்கிறது இல்லை. இந்த லொரியை வந்து பொம்பளை ஆக்களை போட்டு ஏற்ற முடியுமா சொல்லுங்க? முப்பதாயிரம் கிலோ பொம்பளை ஆக்களை போட்டு ஏற்ற முடியுமா? ஏற்ற முடியாது, அவ்வளவு கஷ்டம். எல்லாருமே பொம்பளை ஆக்கள் இருந்தாங்க, எல்லாரும் பயங்கர கஷ்டம். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மூணாவது ஒரு மரியாதை இல்லாத கதை பேச்சு. வர வேலையில வெளியே போ, உங்களுக்கு வேலை கிடையாது. ஏன் இப்போ கூட காலையில கூட எல்லாம் வெளியே போ, வேலை கிடையாது. என்னவோ இவங்க அப்பா வந்து இந்த உப்பளத்தை விலைக்கு வாங்கின மாதிரி. யார் இவங்க? முத எங்கட இடத்துல எங்கட மண்ணுல வந்து நின்னுக்கிட்டு எங்க மண்ணுக்கும் காசு தான். இவங்க யார், எங்க இருந்து வந்துட்டு என்ன பேசுறாங்க? அவங்க ஒரு மரியாதை கொடுக்குற ஒரு ஆளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. வெளியே போ, எதுக்கு எடுத்தா வெளியே போ, வெளியே போ, வெளியே போனா நாங்க எங்க போறது? இங்கதானே வாழ்றோம் நாங்க.
ஆறு ஏழு வருஷம் வேலை செய்யறேன் இன்றைக்கு பின்னேரம் மழை வந்தா நாளைக்கு வேலை இல்லை, நீங்க எல்லாம் போங்க, வேலை தொடங்கி நான் சொல்லி விடுறோம்னு சொல்லி விடுறேன்.
ஒன்பது வருஷம், ஒன்பது வருஷம் ஒன்பது வருஷமும்
ஆனா வேலை இங்கே ஆக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கேன்.
இது வந்து இப்ப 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 நடக்கிறது. இதுக்கு முன்னுக்கெல்லாம் ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தாரு, நல்லா செஞ்சாரு.
இப்ப நடக்கும்
அதுக்கு முன்னுக்குள்ள மேனேஜர் நல்லா செஞ்சாங்க. எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஒரு சின்ன ஒரு பையன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா மரியாதை நான் காய்ச்சிக்கிறேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ரெண்டு வருஷத்துல எல்லாமே ஆளை தூக்கி மேனேஜரா எப்படி போடுவாங்க? ஒரு மேனேஜ்மெண்ட் என்ன மேனேஜ்மெண்ட் தெரியுமா அவங்களுக்கு? அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் காணி, இதுல வந்து நூத்தி ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்க முடியலன்னா இவங்களாம் என்ன மேனேஜ்மெண்ட்? என்ன மேனேஜ்மெண்ட்? அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் காணி இது, இதுக்குள்ள நூத்தி ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்க முடியாதா?
வேலை தொடங்கினா சார் நாங்க லீவ் இல்லாத வேலை செய்யுங்க, அதை ஒண்ணு இல்லைங்கன்னா கட்டாய வேலை செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க அப்படின்னு எல்லாம் வேலை செய்யணும். ஆனா தங்களுக்கு வேலை உப்பு சீசனுக்கு மட்டும், மற்ற நாள்ல லீ- வேலை இல்லை வெளியே போங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம்.
இவங்க வந்து
லேபருக்கு ஒரு மட்டும் மரியாதைன்றதே இல்லை இங்க.
மாதிரி மரியாதை இல்லை சார் எங்களுக்கு.
இவங்கள்ட்ட வந்து
அடுத்ததுக்கு மேல வேலை இல்லை, வழியால போங்க.
மற்றதெல்லாம் படிப்பு ரீதியை விட எங்களுக்கு முப்பது அனுபவசாலி தான் எங்களுக்கு செயல்படுறதுக்கு வரும்.
இப்போ இதுண்ட இதுண்ட மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கு?
மேனேஜ்மெண்ட் வெரி வெரி பேட். சீரியஸா நான் மேனேஜ்மெண்ட் இருந்து லோ.
வேற பொறுப்பா ஜிஎம்
ஜிஎம் ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர்.
அவர்
ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர். அவர் அங்கிருந்து சொல்ல இவர் கேட்க.
ஜிஎம் இங்கே
ஆஹ் ஜிஎம் வந்து மிஞ்சி போனா வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாரு.
மாசம் ரெண்டு மாசம் ஒருக்கா.
வந்தா ஆனா மீட்டிங் வைக்க வைக்க மாட்டேன்.
எங்க எங்கட ஊழியர்களுக்கும் யூனிஃபார்ம் இதுதான்.
அந்த
இந்த உப்பளம் உப்பள யூனிஃபார்த்தை பாத்துக்கோங்க நல்லா, அந்த வீடியோ எடு. உப்பள யூனிஃபார்ம் இதுதான். எத்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கின உப்பளம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வருஷம் எழுபத்தி ரெண்டு வருஷம் அந்த உப்பளம் இயங்குது. ஆனா எங்களோட யூனிஃபார்ம் சில பேருக்கு யூனிஃபார்ம் கிடையாது,
அதுவும் பரவ அடிப்படையில
வர வடி யூனிஃபார்ம் கிடையாது. அது
உங்களுக்கு நான் நிரந்தர தொழிலா இல்லை
இல்ல.
எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நாங்க
நாங்க நிக்கணும், வாங்கண்டா வரணும்.
வேலைக்கு வந்தால் காசு.
ஓ, வேலைக்கு வந்தாதான் காசு.
அதுவும் அவன் டாக்கெட் ஒன்றரை லோட்டுனா ஒன்றரை லோட்டு உப்பு
இல்லாட்டி அரசம்பளம்
ஒரு ஆள் இருப்போம்.
அஞ்சு பேர் சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து பன்னெண்டு லோடு உப்பு வந்து டிராக்டர்ல ஏத்தி ஆகணும். சரி, இது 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 வரைக்கும் எவ்வளவு லாபத்தை எடுத்து கொடுத்துருப்போம். இந்த ஃபேக்டரி எப்படி வந்துச்சு?
ஆஹ் இந்த பை சரி ஒன்றும் தேவையில்லை.
அதுல இந்த லாபத்தால
இவ்வளவு உப்பு இருக்கு, இத்தனை லொரியை கொடுத்து நீங்க எங்க அனுப்புறீங்க? இப்ப முன்னூத்தி இருபது ரூபா முன்னூத்தி எண்பது ரூபா போது உப்போட வேலை. எங்க வடமாநிலத்துக்கு நீங்க உப்பு கொடுக்குறீங்களா? இல்ல நீங்க ஏன் உப்பரைக்கு எங்களுக்கு கொடுங்களேன். உப்பு நீங்க யாருக்கு அனுப்புறீங்க? எந்த முதலாளிக்கு அனுப்புறீங்க? அப்ப எங்களை கவர்மெண்ட் ஒரு இதை வந்து நீங்க ஒரு கார்பரேட் நிறுவனம் மாத்துறீங்க தானே, ஒரு கார்பரேட் நிறுவனமா நீங்க மாத்துறீங்க தானே. உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்க யார் மூலமா செயல்படுறீங்க? இதுதான் எங்களுக்கு தேவை. நீ யார் மூலமா செயல்படுற? உன்னை யார் உனக்கு சொல்றாங்க?
இப்போ வந்து இப்போ டிக்கெட்டில் வந்து இந்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து திறந்தாங்களே,
ஓ வந்து ஓப்பன் பண்ண அதே மாதிரி பேரே மாத்தி விட்டு போயிட்டாங்க.
அதான் அவர் பேரை மாத்தி வச்சுட்டு போயிருக்கிறார்.
அதை கேட்டதுக்கு
ஐயா
ராஜா ராஜா ஒன்று வந்து பேர்.
பேரை பாருங்க.
சரி, பிறகு இப்போ உப்பு வந்து இங்கே பேக் பண்ணுறது இல்லையா?
இல்ல,
இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த திறந்த ஆண்டு மட்டும்தான்
ஒன்றுமே திறந்த ஆண்டு மட்டும் செய்தவே.
ஏன், என்ன காரணம் சொன்னாங்க?
ஏதோ சிலிண்டர் ஒன்று வடிச்சிட்டேன்னு சொல்லி நிப்பாட்டிக்கணும்.
அது உண்மையா பொய்யா?
வெடிச்சது ஒன்று வெடிச்சது உண்மை.
அது வெடிச்சது உண்மைதான், வெடிச்சது உண்மைதான். அது வெடிச்சதை செய்யலாம் தானே?
ஆனா இந்த பேக்கெட் பேக் பண்றேன் இல்லை.
இவ்வளவு செலவு பண்ணாங்க, வெடிச்சதை செஞ்சிருக்கலாம் தானே?
வெளிச்சத்து நான்
வெடிச்சு இப்போ ஒரு இல்லை இது பதினஞ்சு நாளைக்கு மேலே, பதினஞ்சு நாளைக்கு மேலே,
வெடிச்ச கூட ஒரு பத்து நாள் இல்ல பத்து பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு கிழமைக்கு.
பதினஞ்சு நாளைக்கு மேலே
இப்ப என்னன்னா சார்,
பதினஞ்சு நாள் வலிச்சேன்றால் என்ன ஒன்றும் திருத்துறக்கு நடவடிக்கை எடுக்கல.
இருக்கிற சொல்லிடும் இந்தியாவிலேருந்து வருது வருதுன்னு சொல்லிட முடிய இனி சாமான் வரையிலையா, இன்றைக்கு வருது நாளைக்கு.
ஆ,
ஆனா இது வரைக்கும் அந்த வட்டி ஓப்பன் பண்ண அன்று அரைச்சதுக்கு பிறகு இது வரைக்கும் இங்க ஒரு பேக்கெட்ன்றது எதுவும் அடிக்கல.
ஆனா அதுக்குள்ள எல்லாம் தொடர்ந்து வேலை அவைக்கு சம்பளம்.
இப்போ இங்கே இருந்து அனுப்புறது தூள் உப்பா அல்லது
கல்லு
தூள் தூள் இங்க அனுப்புறது, லொரிக்கு அனுப்புறது
என்ன
லொரிக்காக கல்
கல்லு கல்லுப்பு.
கல்?
அங்கிருந்து அவங்க பேக் பண்ணி இங்க நம்ம ரிட்டர்ன் நம்மளுக்கே அனுப்புறாங்க, விலைக்கு விநியோகம் பண்றாங்க. சரியா?
அது என்ன கம்பெனிக்கு போகுது?
அது நிறைய கொம்பெனிக்கு போகுது.
அது ரைகாமுக்கு போகுது.
கொம்பெனிகள் தனியா இருக்கு தான் போகுது,
தனியாக இருக்கா? அரசு
தனியார்
தனியா இருக்கு தான் போகுது.
தனியாருக்கும் போகுது, தனியாருக்கும் போகுது.
தனியாருக்கு தான்
அம்பாந்தோட்டை உப்புண்டு வர்றது என்ன?
அம்மன் தோட்டம்
எங்களதான் அங்க போய் அரைச்சு அம்மா
அங்க எங்களுக்கு இது வரைக்கும் உப்பு எதுவுமே வந்தது இல்லை.
இங்க போய் அரைச்சி அம்மன்
நாங்க தான் மன்னாருக்கு அனுப்பிட்டு இருக்கோம்.
இதை போய் வரதா இல்லை தானே?
இல்ல நாங்க தான் மன்னாருக்கு அனுப்பிட்டு இருக்கோம்.
அம்மன் தோட்டம் உப்பு கொண்டு வர வந்து எங்களோட உப்பு தான் அவங்க வேற ஒரு பேர்ல சேல் பண்றாங்க.
இங்க இருந்து எடுத்து விலைக்கு அங்க இருந்து அம்மாந்தோட்டையில அந்த மாவட்டத்துக்கு வருது.
அது எங்களுக்கு வருதா அல்லது அங்கே அம்பா அம்பாந்தோட்டையில் விளையிற உப்பு தான் இங்கே வருதா இல்லை
இல்ல இல்ல, இங்க விளையிற உப்பு தான் அம்மன் தோட்ட உப்பு.
இல்ல இல்ல இல்ல, எங்கட உப்பு சார் அம்மாந்தோட்டைக்கு விற்கிறான். அங்க இருந்து புத்தளத்துல இருந்து திரும்ப எங்களுக்கு விற்பனைக்கு அது வருகுது. பேக்கி பேக்கிங்ல அடிச்சு
வேற வேற வேற
இந்த அயடின் உப்பு
வேற பேர்
இப்போ ரய உப்பு தான் வருதா?
இப்ப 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 ரஜினி
ஒண்ணும் வேற
இப்ப
ஓ, இப்ப
இல்ல,
இல்ல இல்ல
ராஜாவை போட்டு தான் வருது.
பண்ண அடிக்க இல்ல. அது குழப்பத்துல நிக்கிற வேணுமே மாற்றம் செய்ய இல்லை, மாற்றம் செய்ய இல்லை.
மாற்றம் செய்யல,
இன்னும் அந்த பேர் மாற்றப்பட இல்லை.
இல்ல மாற்றப்படல.
ஆனா எல்லா இடம் சொல்லிட்டுட்டோம் மாத்திட்டோம்னு சொல்லி, ஆனா அவ மாத்த இல்லை. இந்த கிடக்கு தானே உங்களுக்கு தெரியும்.
இந்த மினிஸ்ட்ரி ஆட்கள் வர்றாங்கன்னு சொல்லி
கிடக்கண்டா
இதுல இது ரஜினி
இல்லை, இது இது national salt limited.
இல்ல இது இது வந்து national salt office, national salt office உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள பேக்கிங்ல பேக்கிங்ல தான் பேக்கிங்ல தான் போட்டுருக்காங்க.
பேக்கிங்ல தான் கிடக்கு.
இது என்னன்னா வந்து இப்ப மினிஸ்ட்ரி ஆட்கள் வராங்கன்னு சொல்லி அனுரா அவர் வாரான்னு சொல்லி தடபுடலா போட்டு இந்த வேலையெல்லாம் செய்யறீங்க. மேல் மிச்சமா ஆட்களை வெளியில உள்ள ஆட்கள் எல்லாம் கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு செய்ய வைக்கிறீங்க. ஒரு அஞ்சு நாளைக்குள்ள செஞ்ச வேலைகள் தான் இந்த மதிலும் இந்த கட்டிடம், உள்ளுக்குள்ள ரோடு. அவர் வாராருன்னு சொல்லிட்டு கெரவல் ரோடு.
ஆனா அவர்
உள்ளுக்கு
அவர் அவர் சரி ஓட்டு போட்டு நாங்க தான் வச்சோம். அவர் அவர் எப்படி இருந்தாலும் வரப்போறாரு, ரிப்பன் கட் பண்ண போறாரு.
ம்
அவர் வாரான்னு சொன்னா தடப்புள்ள எங்கெங்க இருந்தோ கார்கள் வருது, அது வருது, இது வருது.
பார்த்து நம்ம வாகனம்.
அப்புறம் ஆஹ் எங்க மத்த டைம்ல எங்க போறீங்க எல்லாருமே? எங்க போனீங்க? நாங்க சாகுறோம். ஒரு மெடிசன் இருக்கான்னு கேளுங்க உள்ள. அந்த பொடியும் உப்பு உப்பு சரிஞ்சு எங்க உப்பு சரிஞ்சு அந்த பொடிய இந்த உப்பு சரிஞ்சு மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தான்.
ம்
இங்கே ஆம்புலன்ஸ்ல
ஒரு வாகனம், எத்தனை வாகனம் இருக்கு? ஒரு வாகனம் வரல. ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு நான் அடிச்சு வர வச்சு கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினேன். ஆ மேனேஜர் கூட வந்து பார்க்கல. மேனேஜர் கூட வந்து பார்க்கல. மேனேஜருக்கு வந்து அது தெரியாது. அவருக்கு வந்து ஒரு கணக்கேல பொருட்டே இல்லை. அவரு அவர் மனுஷனா மனுஷனாவே பாக்குறது கிடையாது.
மேனேஜர் எங்கே இருக்குன்னு பாரு.
மேனேஜர் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் அடுத்தது இன்னும் இன்னொரு ஆள் இருக்காரு கியூசின்னு சொல்லி. அவர் அவ அதை விட ஐயோ என்ன பேரு அவ அதை விட மோசம்.
அசிஸ்டன்ட் மேனேஜர்
பேர்கள் கூட எங்களுக்கு தெரியாது அவங்களோட பேர்கள்.
மற்றது பழைய ஆக்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வெளியில எறிஞ்சிட்டு
சிங்கள சொல்லுங்க,
அனுபவசாலிகளை தூக்கி வழியால போட்டு சார்.
புதுசா வாரவே நியமனம் அவைடான இவங்களால வாரவே உண்டு.
அனுபவசாலிகள் எங்களுக்கு உப்புக்கு வேணும்.
அது என்ன ஆட்களை எடுக்கணும்? மேன் பவர் எதுவும் இருக்கா?
அவர்
அது அவங்கள்ட்ட தான் கிடையாது. மேன் பவரோ அரசியல் பொலிட்டிக்கல் பவரோ என்ன பவரோ அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். எப்படி நீங்க எடுக்கிறீங்கன்னு இதை எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரிய மாட்டேங்குது.
தெரியாது என்னன்னு எடுக்கணும் என்னன்னு போய்
இவ்வளவு காலம் நீட்டா உப்பு எடுத்த ஆக்களை தூக்கி வெளியால
எங்களுக்கு இங்க
வெளியே போட்டுட்டினா
போட்டிருக்கு கராச்சி.
அனுபவம் உள்ள ஆட்கள்.
அனுபவம் இல்ல ஆக்களை.
அனுபவம் உள்ள
அனுபவம் வெளியில
அனுபவசாலிகள் தான் எங்களுக்கு உப்புக்கு வேணும்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விஷயம்னு சொல்லி எங்களுக்கு எஸ்ஓ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மன்னார்ல இருந்து வந்தாரு.
அவருக்கு கேட்கல அனுபவம் செய்யல.
வந்து உப்பு எடுத்து அவ்வளவு லாபம் காட்டி இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்கிற ஒரு மனுஷன்.
போன வருஷம் எடுத்த உப்பும் அவர் கட்டி வச்ச தண்ணி தானே
அவர் கட்டி வச்ச மண்ணை கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் வித்து கொடுத்துருக்காரு.
இந்த வரைக்கும் விற்கிறது அவர் கட்டி வச்ச
மண்ணு மண்ணு மண் சொட்டு,
இன்றைக்கு விற்கிறதும் அவர்
அவர் அவர் அவரை
மண் சொட்டுனா
கட்டி வச்ச
கூப்பிட்டு தந்தாலே எங்களுக்கு அது பெரிய புண்ணியம்.
உப்புல வந்து கழிவு மண்ணு, அதை கூட தென்னை மரத்துக்கு போறதுக்கு விற்க வச்ச ஒரு மனுஷன்.
அவரை மட்டும் மேனேஜரா போட்டாலே எங்களுக்கு மேம்படும்.
அவரை மேனேஜ்மெண்டா போடல. உனக்கு உப்புனாலே ஒண்ணுன்னு தெரியாது.
கேட்டா
எங்கட ஜிஎம்முக்கு கண்ணாடி கட்டினாரா உப்பு வெள்ளையா இருக்குன்னு நினைச்சிருவாரு. கண்ணாடியோட தான் வருவாரு. டப்புனு கண்ணாடி என்னடா உப்பு வெள்ளையா இருக்குன்னு கேட்டுருப்பாரு. எனக்கு பயம் திடீர்னு. உண்மையாலுமே நக்கல் சிரிக்கிறே சொல்லல. எங்கட ஜிஎம் வந்து கண்ணாடி கட்டினாரா ஐயோ உப்பு வெள்ளையா இருக்குன்னு பதறிட போறாரு. எனக்கு கருப்பா தான் இருக்க போது அவருக்கு. ஒண்ணுமே தெரியாதவங்க சும்மா சம்பந்தம் இல்லாம என்னத்தை செய்யறாங்க. அதான் எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தேவையில்லை, இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஜிஎம்மும் தேவையில்லை. புதுசா ஃப்ரெஷ்ஷா யாரா இருக்கு? எங்கட பழைய எஸ்ஓன்னு ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும் எல்லா பத்தியும்.
அவரே அவர் இருந்தா உப்பு எடுப்போம்.
அவரை போட சொல்லுங்க மேனேஜ்மெண்ட் மேனேஜரா.
ஒரு காலம் இந்த ஆனோர உப்புறத்துல உப்பு இல்லாம போனதே இல்லை.
அவர் இருந்த காலத்துல நாங்கள் இப்படி கஷ்டப்படாமலே இப்படிதான் நிலைமை இல்லை.
அந்த என்ன முறையில அந்த தண்ணி காட்டி எடுக்கிறன்றது எனக்கு தெரியாது.
இன்னும் அவருக்கு நிறைய அனுபவம் இருக்கு.
அவருக்கு தான் இது அனுபவசாலி அவர்.
அனுபவம் இல்லாத ஆளை போட்டதால அனு அந்த அனுபவம் இருக்கிற ஆள் வந்து எங்க தண்ணியை கொண்டு வந்து எங்க காய்ச்சி எங்க பாத்தியில கட்டலாம்னு அவருக்கு தெரியும்.
சார் இரவுக்கு மழை பெஞ்சும் சார் விடிய தண்ணி அடிச்சு உப்பு கத்துட்டு விடுவார் எங்களை.
இது இங்க இப்ப வந்திருக்கிற ஆளுக்கு அது தெரியாது.
அப்படி உப்பு எடுத்து அவர்.
அப்படியே கடல்ல இருந்து தண்ணி வந்து காய்ச்சியால அப்படியே கட்டுறாரு.
இப்ப மழை இருந்தா வேலையே இல்லை.
அது உப்பு பிடிக்க லேட் ஆகுது. அதோட மழையும் வந்து அந்த பிடிச்சி வர டைம்ல மழையும் வந்து குழப்பிடும். ஒரு மூன்று நாலு மாசமா உங்களை நாங்க சம்பளம் எடுக்கிறோம் ஆறாயிரம் எண்ணாயிரம்
எங்களுக்கு வேலை ஐயாயிரம்,
தை மாதத்துல இருந்து
ஒரு மாசம்
நாலு நாள் வேலை, அஞ்சு நாள்
ஒரு மனிதன்
அப்படிதான் வேலை.
வேலை, ஆறு நாள் வேலை.
ஒரு மாதத்துல
சராசரி சம்பளமே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருச்சு.
உங்களுக்கு கூட வேற நேரம் என்ன? காலையில்
ஆறரை
ஆறுல இருந்து ரெண்டரை
ரெண்டு ரெண்டு
ரெண்டு. எத்தனை பேருக்கு சராசரி கிடைக்குது ஒரு நாளைக்கு?
வேலை வேலை
டேர்ன் தான் சார்.
இன்றைக்கு
சீசன் சொன்னா இல்ல இருக்கு.
ம்
இப்ப பதினஞ்சு
ஒரு நாளைக்கு தான்
இப்ப ரெண்டு மூணு மாசமா டென் தான்.
ஒரு மாதிரி நாங்கள் பதினஞ்சு நாள் வேலையும் செய்ய மாட்டோம். அதுக்கு லீவு கிளம்புறது.
அது சனி ஞாயிற்றுக்கிழமை போயா வந்துடும்.
நீங்க சொன்னீங்க லொரியில ஏத்துறாங்க பெண்கள்.
பெண்களா
என்ன ஏத்துறீங்க?
பேக்ல போட்டு சணலால கட்டி போட்டு தலையில சு வந்து
உள்ளுக்குள்ள போடுங்கள் பாவம்.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
சொன்னா
இந்த
அது
போக் போக்லிப் வாகனம்
அந்த அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பதான் ஜேசிபி டிப்பர் எடுத்து போட்டிருக்காங்க.
மேன் பவரால
ஏலாண்டி விட்டு போங்க.
ரோட்ல தூக்கம், தலையில தூக்கம்.
பெண்கள்லாம் செய்யணும்.
நாங்க நாங்க
சில நேரத்துல நாங்க உதவி செஞ்சு கொடுக்க போவோம். அதுகளே பாவம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க லொரி ஏத்துறீங்க தம்பிலா, நீங்க போங்கடான்னு சொல்லி நாலு மணி அஞ்சு மணி வரையும் கடைசியா போன
டார்கெட் ரெண்டு ஏதோ சொன்னீங்க.
ஒன்று லோட்டு உப்புல
ஒன்றரை லோடு ஏத்தியே ஆகணும்.
கட்டாயமே
எத்தனை பேர் எத்தனை பேர்?
ஒரு ஆள் ஒரு ஆள் பாத்தியில இருந்து உப்பை வந்து மேல எடுத்து எடுத்தாகணும். பாத்தி பாத்தியில இருந்து உப்பை வந்து இழுத்து அத்தாங்க போட்டு இழுத்து தூக்கி ஒன்றோட உப்பு காட்டி ஆகணும். அதெல்லாம் சட்டமே இல்லை.
அதுவும் வந்து டெட்டர்ல வந்து மட்டத்துக்கு ஏத்தாயிரும், மூச்சி தான் ஏத்தி.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோவுக்கு மேல இருக்கணும் ஒரு லோடு.
அப்ப உங்களோட உங்களோட இது என்ன என்ன யார் உங்களை சூப்பர்வைஸ் பண்றா?
எல்லாம் இருக்கிறோம், உள்ளுக்கு இருக்கணும், எல்லாம் உள்ளுக்கு போயிட்டு
அவைகள் உங்களோட பக்கம் நிக்கணுமா இல்ல மேனேஜ்மெண்ட்?
அதுகளும் முதலைங்க, அதுவும் அதை விட பெரிய முதலைங்க. ஆ நான் சிரிப்புக்கு சொல்ல, அது பெரிய முதலைங்க. இதுகள் பெரிய முதல்ல, அதை விட பெரிய முதலைங்க சூப்பர்வைசர்.
அவையெல்லாம்
மேனேஜர் ஒண்ணு சொன்னா ஒன்பது சொல்றாங்க.
கஷ்டப்படுறோம் எல்லாம் தெரியுது. அதே தங்களோட வேலைகள் பறி போயிருமென்னுட்டு அதே மௌனமா இருக்கு.
மௌனமா இருக்கு.
இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முதல் இருந்தாக்களும் இருக்கிறீங்க.
அதெல்லாம் நியமனம் கொடுத்து
நியமனம் கொடுத்து அவங்க
நியமனம் கொடுத்தாக்களும் இருக்கும்.
ஆ
எத்தனை லேபர்ஸா இல்ல
அவர் பன்னெண்டு பேர்
வேலை செய்யாததுக்கு நியமனம் கொடுக்கல.
வேலை செய்ய ஆளுக்கு
நேரா வந்துச்சு இந்த
சப்போர்ட்ல நியமனம்
அவையெல்லாம் நியமனம் இருக்கு. இங்க வேலை செய்யாத ஒருத்தருக்கு நியமனம் கொடுக்கல.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறுல வேலை செய்து எங்களை கொண்டு
நீங்கள் இதை சுத்தி இருக்கிற ஏரியாவில் இருக்கிறாங்க
எல்லாருமே தட்டுவங்க தட்டுவங்க கொட்டியாக்கள்
இல்ல
அங்க இருந்தும் பாருங்க.
வாகன வசதி கொடுத்தது இல்ல சார், இது வரைக்கும் வாகன வசதி கொடுத்தது இல்ல. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி கொடுக்குறாங்க. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி. நீங்க நல்லா பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கேளுங்களேன். இங்க ஆடை தொழிற்சாலை இருக்கு, கேளிக்கை தொழிற்சாலை, கேளிக்கை விடுதி இருக்கு, நிறைய இருக்கு. ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும். ஆடை தொழிற்சாலையில எப்பயுமே ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ள இருக்கும். நேசு, அது மெடிக்கல் நேசு எல்லாருமே இருக்காங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களும் அது தெரிஞ்சிருக்கும். ஆக்களை டிரான்ஸ்போர்ட், ஆக்களை ஏற்றி இறக்குறதுக்கு அவங்களுக்கு சம்பளம். ஒரு மனுஷன் செத்து போனா ஒரு லட்ச ரூபா காசு. குடும்பத்துல அக்காவோ தம்பியோ தாயோ தகப்பனோ. இங்க எங்க இதுல ஒரு செத்தா நாங்க பிச்சை எடுக்கணும், நூறு ரூபா தான் ஐம்பது ரூபா தானே. உண்மை கதை. பஸ் கூட பிடிச்சு கொடுக்க மாட்டாங்க தெரியுமா? நாங்க பேனர் அடிக்கிற நாங்க காசு கொடுக்கணும். இது எவ்வளவு பெரிய தேசிய உப்பளம் இது.
எவ்வளவு
எங்களுக்கு வந்து
எவ்வளவு பெரிய உப்பளம் இது, எப்படி ஒரு பவர்ஃபுல்லான இடம்.
வருமானம்
ஆ நேத்து முளைச்சது. உங்களுக்கு தெரியும் நான் எதை சொல்ல வரேன்னு. அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு விடி, எப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டியான வாழ்க்கை அவங்கட. ஆனா எங்கட வாழ்க்கை எங்களுக்கு யூனிஃபார்ம் கூட ஒழுங்கானது இல்லை.
படிப்பு ரீதியா பாக்கணும் சார். இது வந்து படிப்பு ரீதியானது இல்லை சார்.
மற்ற எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு போனஸ் ஒன்று தருவாங்க இருபதாயிரம். அது வந்து கவர்மெண்டால இருபதாயிரம் தான் கொடுப்பாங்க எங்களுக்கு கொடுக்க சொல்லி.
அதுவும் வர அடிப்படை
அதை வந்து இங்கே ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டு.
வரவை பார்த்து தான் கொடுக்குறது
ஆனால் வரவை பார்த்து கொடுக்க சொல்லி அப்புறம் உள்ள கொடுக்கல.
வர அதான் வெட்டி தான்
அதை சொல்றது வருஷ போனஸ் வந்து
வரவு வந்து உங்களோட குற்றம் இல்லை தானே. உங்களுக்கு முப்பது நாள் தான் தான் நீங்கள் வேலை செய்வீங்க.
ஓ வேலை அதை அதை கேட்டாலும் சொல்லிடும்.
எங்கட குற்றம் இல்லை. முப்பது நாள் எங்க வேலை தான் நான் பார்த்து வந்தேன்.
அதான் பிரித்து பிரித்து
ஆஹ்
ஓ அண்ணன் இந்த ஓ ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணி மேடையில் வச்சு ஏழு பேருக்கு ஒரு ஏழாயிரம் சாமான் கொடுத்தாங்க.
ரொட்டேட் பண்ணி தெரியுங்க.
அதுதான் சாமான் எல்லாருக்கும் சொன்னேன். கடைசியில் இங்கே ரூமுக்கு
மூணாயிரம் சார்.
ஒரு கிலோ சீனியும்
வச்சு கொடுத்து எண்ணூறுரூவா சாமான் ஒரு ஆளுக்கு
ஒரு கிலோ குடிக்கணும்.
ஆ
ஒரு பிஸ்கெட்டும், ஒரு கிலோ சீனி
எண்ணூறுரூவா சாமான்
அப்போ ஆட்சி
ஒரு பிஸ்கெட்டு
எல்லாம் காசு அடிக்கிறதுக்குள்ள இருக்கும்.
எல்லா எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, மாற்றம்
ஓ
எல்லாம் ஒண்ணுதான்.
இல்லை தானே.
இல்லை ஏழு கிலோ சாமான இங்கே தந்தது எங்களுக்கு ரெண்டு கிலோ
ஆ இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
அப்படி இல்லை, எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வேணுமென்றுதான்
ரெண்டு கிலோ.
வேணும் சார்.
நாங்கள்
நாங்கள்
அதான் இதுக்காக தான் இன்றைக்கு
போராட்டத்தில்
நெடுகிலும் வேலை
திடீர்
உண்மையாக எங்களுக்கு நல்ல முடிவு வேணும்.
செய்யற மாதிரி எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து தாங்க. நீங்க
எங்களை
என்னென்றால் இதில் நான் சொல்லக்கூடிய என்னென்றால் காய்ச்சிட்டு வரோம், வெயிட் பண்ணுங்க. என்னென்னா இது வந்து அரசாங்க இது வந்து இந்த உப்பளம் இங்கே அங்கங்கே அந்த வளங்கள் உள்ள இடங்கள்லாம் திறக்கப்படுற. இப்போ இதில் இலங்கையில் ஆனையிறவு உப்பளம்ன்றது ஒரு பிரசித்தி பெற்றது. அப்போ இதை பெரிய அளவில் ஆரம்பிக்க ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வர அரசாங்கம் தொடங்க போகிறோம் செய்ய போகிறோம்னு சொல்கிறது, ஸ்டார்ட் பண்ணுறது, பெரிய விளம்பரப்படுத்துறது. ஆனால் இங்கே உள்ள இந்த உப்பளத்தில் வர வருமானத்தில் ஒரு சிறிய பகுதி கூடி இந்த மக்களுக்கு இந்த பிரயோசனமும் இல்லை.
எங்களுக்கு கிடைக்கும்
அதனால் இது உங்களோட உரிமை. இப்போ அந்தந்த இடங்கள்ல இப்போ அம்பாந்தோட்டையிலேயோ புத்தளத்திலேயோ ஆனையிறவிலேயோ உப்பளம் என்றால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம் தான், வாழ்வாதார திட்டம் தான் இது.
ஆனால் அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைக்கல. உங்களை சுரண்டி இங்கே இருந்து உப்பை கொண்டு போய் அங்கே அரைச்சு அயடின் உப்பாக்கி அப்புறம் அதையே இந்த போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் மக்களின் தலையெல்லாம் சுமத்தப்படுது.
எங்களுக்கு விநியோகம் பண்றாங்க வரி பணம்.
இங்கேயே உப்பை செய்து இங்கேயே இருந்து இந்த உள்ளூர் சந்தைக்கு விட்டால் நாங்கள் குறைஞ்ச விலையில உப்பு பண்ணுவோம் எங்கள் மக்கள். உங்களுக்கு
மற்ற இன்னும் ஒன்று சார், போன போன வருஷம் இந்த வருஷம் ஒரு மேனேஜர் வர போட்டு இங்கே போட்டு அந்த மேனேஜர் வந்து லேபருக்கு தான் நின்றார். சம்பளம் எல்லாம் கூட்டி தர சொல்லி அவரை பக்கம்னு ஒரு பத்து நாள்ல அவரை தூக்கி ம- மன்னாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
சிங்கள மேனேஜர்
லேபர்ல பக்கம் நிற்கிறார் அந்த மேனேஜர். எங்களுக்காக சம்பளங்க சம்பளம் கூட்டி கேட்டதுக்கு இந்த அவைக்கெல்லாம் இருபத்தி ஆயிரம் கூட்டி இருக்கு ஆஃபீஸுக்குள்ள வேலை செய்யற எல்லாருக்கும்.
சம்பளம் கூட்டுறது இல்லை, ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கு சம்பளம் கூட்டணும்.
எங்களுக்கு என்ன எவ்வளவு? எங்களுக்கு ஐயாயிரம் குறைச்சிருக்கு.
ம்
எங்களுக்கு குறைக்கிறாங்க.
எங்க அவையில கூட்டினும் எங்களுக்கு குறைக்கணும் சம்பளம்.
இப்போ அந்த உப்பளம் என்ன நடந்தது?
அந்த அளவுக்கு இதுக்கே தெளிவா ஒரு இது இல்லாம அதை
இல்லை, அதெல்லாம் வருமானம் கூட, உற்பத்தி கூட. என்ன குறிஞ்சாத்தி உப்பளம்.
குறிஞ்சாத்தீவு குறிஞ்சாத்தீவு போல.
இயக்க போறோம்னு சொல்லி சின்ன சின்ன வேலைகள் நடக்குது.